Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு வைகாசி மாத ராசி பலன்கள். முதலில் கிரக நிலைகளை பார்க்கலாம். ஏற்கனவே சனி பகவான் பெயர்ச்சியாகிவிட்டது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனமனையில் சனி பகவான் அமர்ந்திருக்கு. இந்த வைகாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க போகிறாங்க. குரு பகவான் சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போய் அமர இருக்கிறது. இந்த வைகாசி மாதம் 4ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பமனைக்கும், கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. கடந்த சில மாதங்களாகவே மீன மனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற வைகாசி மாதம் 17ஆம் தேதி அன்று, அதாவது 31/5/2025 அன்று மேசமனைக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறது. அதே போல கடகமனையில் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானானது வைகாசி மாதம் 24, அதாவது 7/6/2025 அன்று சிம்மமனைக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 23/5/2025, அதாவது வைகாசி மாதம் 9ஆம் தேதி ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல வைகாசி மாதம் 23ஆம் தேதி, அதாவது 6/6/2025 அன்று புதன் பகவான் மிதுனத்தில் போய் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குது, தனம், குடும்பம் எப்படி இருக்க போகுது, சுகஸ்தானத்தினுடைய வலு எப்படி இருக்க போகுது, குழந்தை நலம், படிப்பு சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்ய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசி லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் இந்த மாதம் தொழில், வேலை, வியாபாரம் பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக உதயமாகும்.
ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தது. இந்த கடகராசி என்பவர்களுக்கு வேலையில் நிலைத்தன்மை இல்லை, வேலையில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்திருப்பீங்க. நிறைய பேர் வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வேலையில் பிடிக்கல, அது இது ஒரு மாதிரியான தன்மைகள், நிலைத்தன்மை இல்லாத தன்மைகள், அழுத்தம், ப்ரெஷர், வேலை இழந்து திருப்பி 2 இடம் 3 இடம் மாறிக்கொண்டிருப்பது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த வைகாசி மாதத்தில் இருந்தே ஒரு நிலைத்தன்மை இப்படித்தான் அப்படிங்கிற தன்மை இருக்கு. ஏன் இதை சொல்ற அப்படின்னா, 10ஆம் அதிபதி இப்போ நீச்சமாக இருக்கார் உங்க ராசியில். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வைகாசி மாதம் 24, அதாவது 7/6/2025 அன்று செவ்வாய் பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து அமருவது சிறப்பு பெறும். அப்போ சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு மாறிட்டார். அப்போ நிறைய இந்த கடகராசி என்பர்கள் இப்போ ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மை இருக்கும். சம்பாதிப்பதற்காக வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் இப்படி போய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அனுகிரகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும். கடந்த சில வருடங்களாகவே தொழிலில் வளர்ச்சி இல்லை, தொழிலில் லாபம் இல்லை, போட்ட முதலீடு மட்டும்தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு மாதிரியான அழுத்தம், ப்ரெஷர், பயங்கர எதிர்ப்பு, பகை, இந்த மாதிரி கடன் விஷயத்தில் சிக்கிக்கொண்டு இந்த மாதிரி தொழில் ரீதியாகவே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதவர்களுக்கு இப்போ உங்களுடைய புத்திசாலித்தனத்தால், உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான்னால இப்போ வித்தியாசமாக ஒரு மாற்றங்களை கையாண்டு வெற்றி பெறக்கூடிய தொடக்கமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக அமையும். தொழில், வேலை, வியாபாரத்தில் அடுத்த பரிணாமம், அடுத்த ஒரு பிளான் போட்டு சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள், மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய ஒரு மாதமாக வைகாசி மாதம் அமையப்பெறும். அதாவது சுகஸ்தானம் நல்லவே இல்லைங்க. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு ஹெல்த்தில் சில பாதிப்புகளை கொடுத்தது. சுகம் நன்றாக இல்லை. வீட்டில் கூட ஒரு பெரிய வீட்டில் ஒரு நிம்மதியாக இருக்க முடியாத தன்மை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன குழப்பங்கள், வீட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாமா என்கின்ற எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள், ஹெல்த்லேயும் ஒரு மாதிரி ஒரு அழுத்தமாக, ஒரு மந்தமாக, ஒரு டல்லாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ சுறுசுறுப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். தன்னம்பிக்கை கிடைக்குங்க.
அதாவது 2.5 வருடங்களாக எத்தனை கஷ்டங்கள், எத்தனை அனுபவங்கள் கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த அனுபவத்தின் மூலமாக இப்போ அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். நான்காம் இடத்தை குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கிறார். இப்போ வீடு கட்டக்கூடிய சூழ்நிலைகள், கடந்த 2.5 வருடமாக ஒரு வீடு கட்டி அதில் அழுத்தம், ப்ரெஷர், வீட்டு குடி போக முடியல, கட்டின வீடு பாதி நிற்கிது, ஸோ இந்த மாதிரி நினைச்சது நிறைவேற்ற முடியல அப்படிங்கிறவங்க இப்போது இந்த வைகாசி மாதத்திலிருந்து நினைத்தது நிறைவேறக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பு பெறும். கடனை வாங்கி முடிப்பீங்க. ஏன்னா கடன் என்கின்ற தன்மை நிச்சயமாக இந்த கடகத்துக்கு உண்டு. அந்த கடனை சுபக்கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன் உண்டு, எதிர்ப்புண்டு, பகை உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் பட் சமாளிப்பீங்க. அதன் மூலியமாக அடுத்த பரிணாமம், கடன், எதிர்ப்பு, பகை, அதன் மூலியமாக அடுத்த ஸ்டெப், அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. ஸ்ட்ராங்கா சொல்றேங்க, வேலை கிடைக்குங்க. எப்படி? ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தை குரு பகவான் பார்த்து புனிதமடை போகிறார். அப்போ நல்ல வேலை அமைய போகுது. இந்த கடகராசி என்பவர்கள் படித்த படிப்பு ஒன்று, நீங்க பார்த்த வேலை உண்டு, ஏதோ ஒன்று போய் கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகுது, தலைகீழாக சேஞ்ச் ஆக போகுது. ஒரு புதிய நண்பர் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவர்கள் மூலமாக நீங்க உங்களுடைய மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்றேன். புதிய நண்பரால், புதிய உறவால் ஒரு மாற்றம் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த யாரு? கடகராசி அன்பர்கள். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். கடந்த 2.5 வருடங்களாக வலி வலி, வேதனை வேதனை, துக்கம் துக்கம், அசிங்கம், ஒரு மாதிரி கஷ்டங்கள் இருந்தது. இப்போ எல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய தன்மை. எட்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது, ஆறாம் இடத்தை சுபத்துவப்படுத்துது. சுபத்துவம் என்ன? குரு பார்க்கிறார், ஒரு நல்லவன் பார்க்கிறார், அப்போ ஒரு நல்ல தன்மை கிடைக்க போகிறது. குரு என்கின்ற நல்லவன் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வழிகளை நிவர்த்தி செய்யக்கூடிய சில சாத்திய கூறுகளை உங்களுக்கு உருவாக்கும். வழக்கில் சிக்கிக்கொண்டு 2.5 வருடங்களாக வழக்கு வழக்குன்னு இருந்தது, வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அல்லது சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்தது. என நான்காம் இடம், நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். நான்குக்குரியவன் வலிமை, சரிங்களா? நான்குக்குரியவன் வலிமையா இருக்கார், சுக்கிரன் வலிமையா இருக்கார். அப்ப என்ன? சுகபோகங்கள், சுகம் சார்ந்த விஷயங்கள், ஒரு லக்ஸரி வாகனத்தை வாங்கக்கூடிய, இது வரைக்கும் டூ வீலர் இருக்கிறவங்க ஃபோர் வீலரை கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி தன்னுடைய சுகத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களையும் நிச்சயமாக உருவாக்கும்.
பாக்கியம் கிடைக்குங்க. ஏழுக்குரியவன் 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். 7ஆம் இடம் என்பது திருமணஸ்தானம் அல்லவா? அந்த அதிபதி இப்போ 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ கணவன் உறவு மேம்படும். ஏற்கனவே சின்ன சின்ன ஒரு உறவுல ஒரு கஷ்டங்கள், ஒரு சின்ன ஈகோ பிரச்சனை, கொஞ்சம் அப்படியே கிழக்கு மேற்காக கொஞ்சம் எதிர்ப்புறமாக இருந்தவர்கள் இப்போ ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். கணவன் அல்லது மனைவி வேலை விஷயமாக ஏதாவது ஒரு விஷயமாக பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கடகத்துக்கு இப்போ வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, வெளிநாட்டிலேயே குடியுரிமை பெற்று அங்கேயே தங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய தன்மையில் இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும். அதாவது குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம்ங்கிறது இந்த கடகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. குழந்தை பாக்கியத்துக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகிறது. ஒரு உங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைவுங்கிறது நிச்சயமாக உண்டு. ட்ரீட்மெண்ட்டால் சக்ஸஸ். நிறைய செலவு செஞ்சோம், ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை. இப்போ இந்த வைகாசி மாதம் நல்ல ஒரு நியூஸ் கொடுக்கக்கூடிய, ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும். அப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தால் அந்த சுக்கிரன் என்பது 4க்குரியவனும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில்காரகனோட சேர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கலாம். மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். ஏன்னா ஏற்கனவே எல்லா விஷயத்திலும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ ஒன்றுக்கொன்றாக ஒவ்வொரு படிக்கட்டுகளாக ஏறக்கூடிய தன்மை இந்த கடகத்துக்கு இருக்கும். மனம் சிறப்படையும், ஓகே என்கின்ற தன்மை உண்டு. கடகத்துக்கு இனி ஏறுமுகம்தான் அப்படின்னு சொல்லி இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக இந்த வைகாசி மாதத்திலிருந்து கடகத்துக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும். அப்போ தசாநாதனோட சுப கிரகங்கள் சேர்ந்திருந்ததுன்னா ஒரு சுபத்தன்மை உங்களுக்கு இருக்கும். பாவ கிரகத்தோட உங்கள் தசாநாதன் சேர்ந்தனா பாவத்தன்மையோட இருக்கும். அதாவது எந்த தசை நடத்துகிறதோ அந்த தசாநாதனோட ஒரு குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனோட இணைந்து தசை நடக்கும்போது உங்களுக்கு நல்லவை நடக்கும் அப்படின்னு அர்த்தம்.
அதே உங்கள் தசாநாதனோட பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள், செவ்வாய், சனி இவர்களோடு சேர்ந்து அல்லது தொடர்புகள் பெற்று நடக்கும்போது உங்களுக்கு சில, அதாவது ஒரு மாதிரியான தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுவும் 6, 8, 12 அதிபதிகளோடு சேர்ந்து தசை நடக்கும்போது நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு மாதிரியான ஒரு வழிகளை கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.